சென்னை புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சாலையின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேக்கம். போரூர் பேருந்து நிலையம் அருகே தேங்கிய மழைநீரால் பயணிகள் அவதி. தமிழகத்தில் 7 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்த நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளான போரூர், ஐயப்பன்தாங்கல், மதுரவாயல், வானகரம், வளசரவாக்கம், ராமாபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்றாவது நாட்களாக மாலை நேரங்களில் பரவலாக மழை பெய்தது. இதனால் வளசரவாக்கம், ஆற்காடு செல்லக்கூடிய பிரதான சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. இதனால் பணி முடிந்து வீடுகளுக்கு செல்லக்கூடிய வாகன தேங்கி நின்ற மழைநீரில் வாகன ஓட்டிகள் தண்ணீரை பீச்சி அடித்தபடி பயணித்து சென்றனர். மேலும் போரூர் பேருந்து நிலையம் அருகே மழைநீர் அதிக அளவு தேங்கியதால் பேருந்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் தேங்கி நின்ற மழைநீரில் நடந்து சென்று பேருந்தில் ஏறி செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதனால் பயணிகள் கடும் அவதி அடைந்தனர். சென்னை புறநகர் பகுதிகளில் மூன்றாவது நாளாக மாலை நேரங்களில் பெரிதாக கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.